Venkat ஜனா இயக்கத்துல ranjith, meghali Meenakshi, vittalrao, Pudhupettai Suresh நடிப்புல வெளியே இருக்கிற irudhimuyarchi படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜவுளி தொழில ஏற்பட்ட நஷ்டம் மற்றும் மகனோட ஆபரேஷனுக்காக 80 லட்சம் கடன் வாங்குறாரு தொழிலதிபரான ranjith. அவருக்கு வட்டிக்கு விட்ட vittalrao team கடனை திருப்பி செலுத்தாதவங்களை ஒழுங்கா வட்டி கட்டாதவர்களையும் கொடுமைப்படுத்துவதை வாடிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. இதுல விட்டல் ராவோட தம்பி புதுப்பேட்டை சுரேஷ் கடன் வாங்கியவங்களோட வீட்டு பெண்களை மானபங்கமும் படுத்துறாரு. இவங்க கிட்ட சிக்கி இருக்கும் ranjith என்னென்ன பாடுபடுறாரு, குடும்பத்துடன் தற்கொலை செய்ய முயற்சிக்கு அவரோட திட்டம் நிறைவேறிச்சா, ranjith வீட்டில் மறைந்து வாழும் சைக்கோ கொலைக்காரன் யாரு, அவன் என்ன செஞ்சான் அப்படிங்கறதா வெங்கட் ஜனா இயக்கியிருக்கும் irudhimuyarchi படத்தோட கதை. வட்டிக்கு பணம் வாங்கிட்டு அதை சரியா கட்ட முடியாமல் தவிக்கும் கேரக்டர்ல ஓரளவு சிறப்பா நடிச்சிருக்காரு ranjith. நண்பர்களிடம் பணம் கேட்க போய் அவமானப்படுவதும், தனது கஷ்டத்தை மனைவி குழந்தைகளுக்கு தெரியாம சமாளிக்கிறதுலையும், வீட்டு வாசல்ல காவலுக்கு இருக்கவும் கடங்கார அடியாட்களோட அவஸ்தையை அனுபவிக்கிறதும், தற்கொலைக்கு முயற்சிக்கிறதும் என நிறைய இடங்கள்ல உருக்கமா நடிச்சிருக்காரு. ஆனாலும் ஒரு ஹீரோவுக்கான கேரக்டர் இல்லாம எப்போதும் சோகம், புலம்பல், தற்கொலை முயற்சி என இருக்கிறது பல இடங்கள்ல போர் அடிக்க வச்சிருக்கு. அவர் மனைவியாக வரும் meghali மீனாட்சி அழகா இருக்காங்க, சில இடங்கள் அழுத்தமாவும் நடிச்சிருக்காங்க. ஆனாலும் பெருசா ஸ்கோர் பண்ற அளவுக்கு நடிப்பு கொடுக்கப்படல. இவங்க குழந்தையாக வரும் மௌனிகா நீலேஷ் சின்ன சின்ன டைலாக்ஸால மனசுல நிக்கிறாங்க. வில்லனாக வரும் vittalrao, அவர் தம்பியாக வரும் புதுப்பேட்டை சுரேஷ், அவங்களோட அடியாட்கள் பல சினிமால நம்ம பார்த்திருக்கிறது தான். அனைத்து வில்லன்கள் போலவே அவங்களும் சவுண்டு விட்டு பில்டப் கொடுத்து நடிச்சிருக்காங்க. போலீஸ் அதிகாரியாக வரும் kathiravan கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா இருக்கு. மற்றபடி சொல்லும்படியான கேரக்டர் படத்துல எதுவுமே இல்ல. கடன் வாங்கினால் என்ன பிரச்சனை வரும், அதிலும் மனசாட்சி இல்லாதவங்க கிட்ட கடன் வாங்கினால் என்ன நடக்கும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும், அவமானங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிற கரு மட்டும் ஓகேவா இருக்கு. அதையே படம் முழுக்க வேறு விஷயங்களை பேசாம திருப்பங்கள் இல்லாம சொல்லி இருக்கிறது பெரிய மைனஸா இருக்கு. படத்தில் இருக்கும் ஒரு ஆறுதல் விஜய் சேதுபதி வாய்ஸ் ஓவர் தான். போலீஸ் மற்றவர்களால சைக்கோ கொலைகாரனாக கருதப்படும் அவர் நல்லவர் வல்லவர் என திரைக்கதையில ட்விஸ்ட் வச்சிருக்காரு டைரக்டர். ஹீரோ ranjith குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயற்சிக்கும் போது அவர் அனைவரையும் அவர் காப்பாற்றுறாரு. அப்போது அவர் குரல் மட்டும் கேக்குது, பாசிட்டிவா பேசுறாரு. ஆனா அவர் முகத்தை கடைசி வரும் காட்டப்படல. அந்த கேரக்டருக்கு சொல்லப்படும் பின்கதை நம்பும்படியாகவும் இல்ல. சுனில் லாசரோட இசை பாடல்ல சொல்லும்படியாவும் இல்ல. சூர்யகாந்தியோட ஒளிப்பதிவும் ஓகே ரகமா தான் இருக்கு. வீடு பிரச்சனை என கதை மாறி மாறி பயணிக்கிறதும், ஒரு வீட்டில் சைக்கோ கொலைக்காரன் மறைஞ்சு இருக்கிறது வீட்டில் உள்ளவங்களால கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிற கேள்வியும், வலு இல்லாத ஸ்கிரீன் பிளே, பலரின் சுமாரான நடிப்புல படம் ரொம்பவே தத்தளிச்சுட்டு போகுது. போலீஸ் விசாரணைங்கிற பெயர்ல நடக்கும் காமெடி, அவங்களோட துப்பறியும் சீன்கள் ரொம்ப போரா இருக்கு. படம் முழுக்க கடன், பணம் பிரச்சனை, தற்கொலை முயற்சி என மாறி மாறி காண்பிக்கிறதும், உருப்படியான தீர்வு எதுவும் இல்லாம பாசிட்டிவிட்டி கருத்து இல்லாம இருக்கிறது சினிமா ஃபீலிங்க தரமா இருக்குது. நிறைய இடங்கள்ல வரும் நாடகத்தனம், சோகம் இன்னுமே சோர்வு தருது. ஆக மொத்தத்துல irudhimuyarchi நிறைய முயற்சி செஞ்சும் இறுதி வரைக்கும் தேரவே இல்லைங்க. டைம் தான் வேஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.